Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் பெண்டன்ட் போட்ட மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஓம் டாலருங்க. ஓம் டாலர் வந்து ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கோம். Eighteen inches square box chain போட்டிருக்கோம். இதில் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா அந்த பைப் ரெண்டு பக்கம் கனெக்டிங் பண்ணியிருக்கிறனால ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு ஐம்பொன் ஓம் டாலரு, அதுலேயே ஃபார்மிங்லேயுமே இருக்குது. நல்ல பெரிய சைஸ் ஓம் டாலர், வேல் வச்ச மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு இதில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கேன். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கூட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இந்த செயினுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்குங்க. ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் இப்போ செம்ம ட்ரெண்டாக போயிட்டுருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர், அந்த விநாயகரோட சிம்பிள், அது இல்லாமல் ஓம், அது இல்லாமல் சிவனோட இது எல்லாமே அந்த வேல், அந்த மாதிரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு ஃபுல் செட்டாகவே இருக்குது. ஓம் இருக்குது, வேல் இருக்குது, அது இல்லாமல் விநாயகரோட அந்த யா யானையோட உங்களுக்கு சிம்பிளோட அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா three fifty, three ninety, four fifty. Eighteen inch செயினில் போட்டிருக்கேன். சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் டிஃப்ரெண்ட்டாக வருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மயில் அண்ட் வேல், வேல் அண்ட் மயில் இந்த இந்த செட்டு அவ்வளோ ஹாட் சேலாக போயிட்டுருக்கு. எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் போட்டிருக்கேன். அது சைஸ் காட்டுன்னு உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது five ninety free shipping, twenty four இன்ச்சஸில் போட்டிருக்கோம். இது பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. கோல்டில் இதே சேம் டிசைன் வந்து நிறையா பேர் வாங்கி போட்டிருந்தாங்க. அப்படியே கோல்டு ரிப்ளிகாவாகவே கொண்டு வந்திருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு ட்ரெண்டிங்கான new design chain. Five ninety free ஷிப்பிங்க்கு இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸு இந்த இந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா அந்த சைஸ்க்கு second size six fifty free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே box chain twenty four inches போட்டிருக்கேன். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்னால ரியல் கோல்டு மாதிரி அந்த கோல்டு ஃபினிஷிங் உங்களுக்கு அப்படியே இருக்கும். பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெறும் பெண்டன்ட் மட்டும் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த செயின் வேணாம், எனக்கு வேறு செயின் போட்டு கொடுங்க, இல்லை தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும், பத்து படி செயின் இறக்கமாக வேணும், எப்படி கேட்டாலுமே நீங்கள் கேட்குற மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருவோம். இது நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸு, நல்லா கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி போட்டோம்னா தான் பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். செவன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் வாங்கிக்கலாம். Twenty four inches box chain போட்டிருக்கோம். சைஸுமே இந்த பெண்டன்ட் நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட்டாகவே இருக்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது வேல். இது பார்த்தீங்கன்னா இதுவுமே கோல்டில் இப்போ நிறையா பேர் போட்டிருக்காங்க. அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. கோல்டு மாதிரியே இருக்குது, ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. இதுலேயுமே மூணு சைஸஸ் இருக்குது. சின்ன சைஸ், கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் நல்லாவே பெரிய சைஸு. ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது four ninety free shipping, twenty four இன்ச்சஸில் போட்டிருக்கோம். இது நல்ல பெரிய சைஸாக இருக்கும் இல்லையா அது. ஸோ அடுத்த சைஸ் போயிடலாம். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். இது பாக்ஸ் செயின் போட்டிருக்கோம். பாக்ஸ் செயின்லையுமே வந்து அந்த வெந்தய செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செயின். கல்லுமே நடுவில் அந்த வேலில் கல் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கறக்கு அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து அதுலேயே கொஞ்சம் சின்ன சைஸு.
இது செகண்ட் சைஸ்ன்னு சொல்லலாம். ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இது எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த செயினோட லென்த்தையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நான் வீடியோலேயே கிளியராக நோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஃபோட்டோஸ் வாங்கி கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டு குட்டியாக இருக்கிற மாதிரி இதுவுமே எயிட்டீன் இன்ச்சஸில் போட்டிருக்கோம். த்ரீ நைன்ட்டி, அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். சாதாரணமாக த்ரீ நைன்ட்டின்னு சொல்லிட்டு ப்ளஸ் ஷிப்பிங்னு அறுபது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் வாங்குறாங்க. நம்ம வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட், கொரியர் காஸ்ட் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.